Good morning friends. TNPSC previous year maths question. உருளையின் ஆரம் அதன் உயரத்தில் மூன்றில் ஒரு பங்கு எனில் அதன் மொத்த புறப்பரப்பு காண்க. இப்போ ஆப்ஷன் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா, இதுதான் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுல நம்ம எந்த ஆன்சர் நம்ம கண்டுபிடிக்க போறோம், இதுதான் ஆப்ஷன். இப்போ நமக்கு ஆர் என்ன கொடுத்துருக்காங்க? ஆரம் வந்து அதன் உயரத்தில் மூன்றில் ஒரு பங்கு. அப்போ ஆர் வந்து ஹைட்டில் மூணுல ஒரு பங்கு, அதான் 3/1 போட்டிருக்கேன். இப்போ உருளையின் மொத்த புறப்பரப்புக்கு ஃபார்முலா வந்து 2 pi r h plus r. இப்போ நமக்கு இந்த ஆருக்கு பதிலாக நம்ம 1/3 ஹெச்சை சப்ஸ்டியூட் பண்ண போறோம். அப்போ 2 இன்ட்டு, இங்கே ஆல்ரெடி பையோட வேல்யூ பையிலே தான் இருக்கு ஆப்ஷன்ல, அதனால பை அப்படி வச்சிருக்கேன். இன்ட்டு ஆருக்கு பதிலாக 1/3 ஹச், ஹச் அப்புறம் ஹச் பிளஸ் இங்கேயும் 1/3 ஹச், அதை நம்ம ஹச் பை த்ரீன்னு கூட எழுதிக்கலாம். அந்த மாதிரி எழுதியாச்சு. இப்போ இதுல என்னதான் இருக்கு? 2 into pi into h மேலே போட்டாச்சு. கீழே உள்ள வேல்யூ 3, அதை மொத்தமாக எழுதியாச்சு. அப்புறம் இங்க ஹச் பை 1 இருக்கதா அர்த்தம், இங்க ஹச் பை 3 இருக்கு. அப்போ நம்ம காமனா எல்சிஎம் எடுத்து பண்ற மாதிரி தான். 3ஆல மேலேயும் கீழே பெருக்கிறோம். 3ஆல பெருக்கும்போது இங்க 3, இங்க வந்து 3 ஹச்னு வந்துடும். அப்போ 3 ஹச் பிளஸ் ஹச் பை இது வந்து 3. இப்போ இந்த 3 ஹெச்சையும் ஒரு ஹச்சையும் ஆட் பண்ணும்போது நமக்கு 4 ஹச் ஆயிரும், 4 ஹச்னு ஆயிரும். இப்போ 4 ஹெச் பை 3. இது மீதி எல்லா டைம் அப்படி இருக்கு. இப்போ ரெண்டையும் நாலையும் பெருக்கும்போது நமக்கு 8 பை, ஹச்சையும் ஹச்சையும் பெருக்கும்போது ஹச் ஸ்கொயர், மூணையும் மூணையும் பெருக்கும்போது 9. இப்போ இந்த ஆப்ஷன் எங்க இருக்கு? சில இருக்கு. இப்போ ஆப்ஷன் சி. Thank you.